நம்ம ஒரு 5 ஒரு முக்கியமான டாபிக் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்க, நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஓனராக இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நீங்களாவே ஒரு ஆட் ரன் பண்ணால் கண்டிப்பாக ஒரு 5 விஷயம் இருந்தால் மட்டும்தான் ஃபேஸ்புக்கில் ஆட் ரன் பண்ண முடியும். ஒன்று வந்து ஃபேஸ்புக் ப்ரொஃபைல். ஸோ அது வந்து கண்டிப்பாக உங்கள் நேமில் இருக்கணும். அதர்வைஸ் வந்து நீங்கள் வந்து ஒரு ஹியூஜ் அமௌண்ட்டு போட்டு உள்ளே வந்து ஆட் ரன் பண்ண போகிறீங்கன்னா அப்போ வந்து எதனா ஒரு மிஸ்டேக் நடந்ததுன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக அந்த அக்கௌண்ட்டை வந்து ரெக்கவரி பண்ணி உங்கள் அக்கௌண்ட்டில் உங்கள் நேமில் இருந்தால் மட்டும்தான் அதை ரிகவரி பண்ண முடியும். அது திருப்பி வந்து நம்ம ஆடில் வந்து எடுத்து ஆடு யூஸ் பண்ணிக்க முடியும். அதர்வைஸ் வந்து நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ண முடியாது. ஸோ வந்து ஒன்று. அதுக்கடுத்தது வந்து பிஸ்னஸ் பேஜ். பிஸ்னஸ் பேஜ்னு பார்த்தீங்கன்னா அது வந்து உங்கள் பிஸ்னஸ் நேமில் கூட வச்சுக்கலாம். ஓகேங்களா? First of all business profile. Business ப்ரொஃபைலாக இருந்தாலும் உங்கள் ரியல் நேமில் மட்டும்தான் இருக்கணும். அண்ட் then page வந்து உங்கள் கம்பெனி நேமில் இருக்கலாம். அண்ட் then third ஒன்று பார்த்தீங்கன்னா பிக்சல். ஸோ அதை பற்றி என்ன டீப் நாலேஜ்னால் அது நீங்கள் உள்ளே போக போக தான் தெரியும். ஓகே, பிக்சல். இன்னொன்று ஃபோர்த் ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட டார்கெட் ஆடியன்ஸ். நீங்கள் வந்து யாரை டார்கெட் பண்ண போகிறீங்க பேசிக்கலி. ஸோ உங்கள் எல்லாரும் வந்து நம்ம தவறு கிடையாது. ஓகேங்களா? ஸோ நம்ம ஒரு ட்ரெஸ் வச்சுருக்கோம். ஸோ நம்ம அந்த ட்ரெஸ் கடைக்கு போகும்போது ஒரு குழந்தைக்கு உண்டான ட்ரெஸ் எடுத்து பெரியவங்களுக்கு காட்ட முடியும்? கண்டிப்பாக கிடையாது. ஸோ அந்த மாதிரி யாரை வந்து நீங்கள் டார்கெட் பண்ண போறீங்களோ அவங்க தான் உங்களோட ஆடியன்ஸ். ஸோ அதை பேஸ் பண்ணி டார்கெட் பண்ண போகிறீங்க. அண்ட் then budget management. இந்த 5 இருந்தால் மட்டும்தான் உங்களால் ஃபேஸ்புக்கில் ஆஃபர் பண்ண முடியும். ஸோ மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா டீட்டெயில்னு கமெண்ட் பண்ணுங்கள், சொல்கிறேன்.